நம்முடைய SP Amir முன்னாள் சேர்மன் நகர செயலாளர் அந்த இறுதி சடங்கை பார்த்தவர்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட நகர செயலாளர் சேர்மனை பார்த்து எங்களுடைய நம்முடைய முதல் அமைச்சர் அவர்கள் அழுததை பார்த்ததே இல்லை. அவருடைய தியாகத்தை எண்ணி காலையிலிருந்து மாலை வரை இருந்து அவர் அவருடைய சவ ஊர்வலத்தை சுமந்து சென்று அவர் பிள்ளையும் அவரும் அடக்கம் செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் அவர்களை நாம் பார்த்திருக்க முடியாது. எந்த தொண்டனுக்கு பிரச்சனை என்று சொன்னாலும் ஓடோடி கொண்டு பணி செய்யக்கூடியவர். விசாரணை சொன்னா அவருடைய குறை என்ன சொல்லு, மறுநாளே செய்து முடிப்பார். நான் கேள்விப்பட்டேன், இந்த மலைமேட்டில் இருக்கின்ற பகுதிக்கு குழாய் தண்ணீர் அவருடைய சொந்த செலவிலே தண்ணீர் அமைத்துக் கொண்டு தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தார் என்று. மலைமாட்டில் நாங்கள் ஓட்டு கேட்க போனோம். நானும் சந்தோஷ் காந்தி சார் இங்க இருக்கிற கழக தோழர்கள் எல்லாம் போகும்போது எங்க வண்டியை நிறுத்திட்டாங்க. அங்க இருக்கிற தாய்மார்கள், விவசாய பெண்கள் எல்லாம் ஏன்னு கேட்டோம், இந்த சாக்கடையில நீங்க நடந்து வாங்க, அப்புறம் ஓட்டு கேளுங்க. உடனே நம்முடைய அமைச்சர் இறங்கி வந்தார். பார்த்து விட்டு வேதனையை கண்ணீரை விட்டார். கண்டிப்பாக இந்த சார்சாலையை நான் அமைத்து தருகின்ற உத்தரவாதத்தை தந்தார். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் விசாரத்திலே தார் சாலைகளை அமைத்திருக்கிறார்கள். நம்முடைய அமீர் அவர்களுடைய நினைவாக செய்திருக்கிறார்கள். வருகின்ற பொழுதே பார்த்தேன், எங்கு பார்த்தாலும் ராணிப்பேட்டையிலிருந்து இந்த விசாரம் வரை எங்கு பார்த்தாலும் சோடிய விளக்குகள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இரவா பகலா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு அற்புதமான நிலையிலே இந்த விசாரம் பகுதியை உருவாக்கிய ஒரு ஒப்பற்ற நாயகர் தான் நம்முடைய சாதனை செம்மல் அவர்கள். சிமெண்ட் சாலை, குடிநீர் திட்டம், ஆரம்ப சுகாதார நிலையம் எனக்கு வரும்போது சொன்னார் சகோதரர், ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து இன்றைக்கு பெண்கள் எல்லாம் முதல் பிரசவம் கூட இங்கே நடைபெற்றது என்று சொன்னார்கள். ஆக மக்களுக்காக இருக்கக்கூடிய ஆட்சி உங்கள் ஆட்சி, உங்களுக்கு எல்லாம் எல்லோருக்கும் என்கிற நல்லாட்சி, திராவிட மாடலுடைய ஆட்சி, திராவிட மாடலுடைய நாயகனாக இருக்கின்ற என்றும் தமிழ் வாழ்கின்றவரை, தமிழ்நாடு இருக்கின்றவரை நமக்கு நீங்கா முதல்வராக இருக்கக்கூடியவர் நம்முடைய தளபதி தான், தளபதி தான், அருமையன் காந்தியன் தான் இந்த தொகுதியினுடைய அமைச்சர் என்றும் இருப்பார் என்ற உத்தரவாதத்தை நான் தர இருக்கிறேன். எனக்கு ஒன்று தைரியம் வேற இல்லை. இந்த விசாரத்தை பார்த்துதான் நான் கேட்கிறேன்.
அதிமுக ஆட்சி செய்கிற நேரத்தில் எல்லாம் தொந்தரவு கொடுப்பது முஸ்லிம்களை பற்றி தான். அதற்கு நான் ஒரு 3 உதாரணங்களை தருகிறேன். இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொல்கிறார்களே, அந்த எம்ஜிஆர் என்ன செய்தார்? பல தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியாது. இந்து முன்னணி என்கின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தவர் யார் தெரியுமா? எம்ஜிஆர். அப்ப அவர் என்ன சொன்னாரு? நம்முடைய அருமை சகோதரர் வினோத் காந்தி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த வெற்றிக்கு அவர் ஒரு மெயின் புள்ளி, இந்த விசாரணை இன்சார்ஜே அவர் தானே. ஆக அந்த புரட்சி தலைவர் என்று சொல்லுகின்ற எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? சென்னை அமைந்தகரையில் உள்ள ஈகா தேட்டரிலே இந்து முன்னணி என்கின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். அவர் கேட்டார் கேள்வி என்ன தெரியுமா? முஸ்லிமுக்கு மட்டும் இயக்கம் இருக்குது, இந்துக்களுக்கு இருக்கக்கூடாது என்று ஆரம்பித்தவர் எம்ஜிஆர். அப்போ ஒரு அதிமுக முஸ்லிம்களுக்கு செய்த ஒரு பேரணி. அடுத்தபடியாக நம்முடைய ஜான்சி ராணி மணலை கைதாக திரிக்கின்றவர்கள், வானத்தை வில்லாக விளக்கின்றவர்கள், அவர்கள் என்ன செய்தார்கள்? தேசிய கவுன்சில் மீட்டிங்ல என்ன பேசுறாங்க? இந்திய நாட்டில் ராமருக்கு கோயில் வேண்டாமா? ஆக பாபர் மசீதை இடிப்பதில் தவறில்லை என்று சொல்லி உங்களுக்கு துரோகம் செய்தவர் ஜெயலலிதா. எடப்பாடி காலிலே தவழ்ந்து போய் வாக்குகளை வாங்கி அமைச்சர் பதவி வாங்கி இந்த நாட்டை குட்டி சுவராக்கிறாரே, துறப்பாடிக்கு போக வேண்டிய எடப்பாடி என்ன செய்தார்? CNR NRC முத்தலாக் சட்டத்தை போட்டு அவர்கள் போட்டவர் ஓட்டினாலேதான் சிந்தாதிரி பேட்டையிலே முஸ்லிம் சகோதரிகள், கோசா பெண்கள் எல்லாம் இந்த சட்டம் வேண்டாம் வேண்டாம் என்று போராடிய பொழுது இரவு 12 மணிக்கு கொடியவர் எடப்பாடியுடைய காவல்துறையால் ஏவப்பட்டு லட்டிச்சார்ஜ் செய்து கோசா இருந்த பெண்கள் எல்லாம் துடிக்க துடிக்க ஓடினார்கள். அந்த கயவர் அந்த முஸ்லிம்கள் செய்த மிகப்பெரிய பேரணி. ஆக இப்படிப்பட்ட இடத்திலே வீராதி வீரன் சூராதி சூரன் எங்கள் சாதனை செம்மலை விட அதிகமாக செய்து விடுவேன் என்று சொன்ன ஒரு கயவன் பேசுகிறானா அதிமுக நகர மாவட்ட செயலாளர். சார், நான் நகர செயலாளர் இருந்தேன். 6 மணிக்கு நான் அண்ணன் வீட்டுக்கு போவேன். 5:30க்கே போய் அண்ணன் வீட்டு கேட்டை பிடிச்சிருந்தவன் அதிமுக நகர செயலாளர். நமக்கெல்லாம் ஒரு வேஷ்டி தான், ஒரு இயக்கம், கொள்கை ஒன்று. ஆனா அந்த அதிமுக மாவட்ட செயலாளர் கொள்கைக்காக வந்தவன் அல்ல, பிழைப்பதற்காக வந்தவன். பேண்ட் போட தெரியாத அந்த மாவட்ட செயலாளர் எங்கள் அருமை அண்ணன் காந்தி அவர்கள்.